நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய அடுத்த தேர்வு, அடுத்த நோட்டிபிகேஷன் எதுவாக இருக்கும், அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியோட ஆனுவல் பிளான். சோ இந்த ஆனுவல் பிளான் வந்து வழக்கமாக டிசம்பர் அல்லது ஜனவரியில கொடுக்கக்கூடிய இந்த ஆனுவல் பிளான் இன்று பிப்ரவரி பதினெட்டு ஆயிடுச்சு. இது வரைக்கும் டிஆர்பியோட ஆனுவல் பிளான் ஆனது வெளியிடப்படாத சூழ்நிலையில எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த TRB ஆனுவல் பிளானை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையானது இருக்குது. ஏன்னா அதற்கு தகுந்தாற் போல தங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறது. ஆனா தற்பொழுது டிஆர்பியோட ஹெல்ப்லைன்ல நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல்கள், எழுப்பக்கூடிய சந்தேகம் டிஆர்பியோட ஹெல்ப்லைனை கேட்கும் பொழுது மிக விரைவில் அதற்கான தகவலை நம்ம வெளியிடுவோம், வெப்சைட்ல வெளியிடுவோம். இதுதான் தொடர்ச்சியாக கூறக்கூடிய தகவல். சோ இதை நம்ம ஃபேஸ் பண்ணி டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்பு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நாளிதழ்களையும் வந்திருக்கக்கூடிய செய்தியானது நான்காயிரம் பேராசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் நியமனம் செய்யக்கூடிய அந்த நியமன தேர்வு தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு, ஏன்னா கடந்த ஆண்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அந்த தேர்வு தான் இப்ப நடத்தணும். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய, ஏன்னா கடந்த ஆண்டு நடத்தக்கூடிய தேர்வுகளை ஒன் பை ஒன்னா, கடந்த ஆண்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண தேர்வுகளை ஒன் பை ஒன்னா TRB அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில செட் எக்ஸாம் கடந்த ஆண்டு அறிவிப்பு கொடுத்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. சோ இப்ப அந்த தேர்வை கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக மார்ச்ல நடத்துவதற்கு என்ன செஞ்சிட்டாங்க, TRB அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. சோ அப்படிங்கிற பட்சத்துல அடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள உதவி பேராசிரியர் தேர்வு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சோ நான்காயிரம் உதவி பேராசிரியர் தேர்வுக்கு அடுத்தபடியாகத்தான் டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்புகள் இருக்குங்கிறதுல துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவல். சோ இதுல நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகவல் PGTRB எக்ஸாம் இந்த ஆண்டு இருக்குமா? சோ நம்ம பல வீடியோக்கள் இது தொடர்பா நம்ம கொடுத்திருக்கோம். இருப்பினும் இந்த வீடியோக்களையும் நம்ம சொல்லக்கூடியது அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இதை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பட்சத்துல நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்ப நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க.
நியூ சிலபஸ்
சோ அந்த சிலபஸை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு இருப்பதுதான் சால சிறந்தது. உங்களுக்கு டிஆர்பியோட நோட்டிபிகேஷன் வரும் பொழுது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள யூனிட் ஃபுல்லாத்தையுமே நீங்க நிறைவு பெற்றுக்கணும்.
அடுத்து நோட்டிபிகேஷன் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நீங்க உங்களை தயார் செய்து கொள்வதற்கு, ரிவிஷன் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அந்த காலத்தை வைத்துக் கொள்ளணுமே தவிர அடுத்து நான் படிக்கிறேங்கிற கான்செப்ட் ஒத்து வராதது.
வந்த பிறகு நீங்க
ஏன்னா இந்த ஆண்டு டிஆர்பியை விட்டுட்டோம்னா அடுத்து எப்பொழுது இருக்குங்கிறது எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியதா தான் இருக்கும். இப்ப நடக்குங்கிறத அறுதியிட்டு கூற முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது.
அறுதியிட்டு
அந்த அளவிற்கு இன்றைய நிலவரமானது போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்பவும் நிறைய ஆசிரியர்கள் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. சோ அந்த பயிற்சியை தொடர்ச்சியாக கன்டினியூ பண்ணி கொண்டு வாங்க. நம்முடைய குழுவின் சார்பாகவும் உங்களுக்கு அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். அதையுமே முழுமையாக பயன்படுத்துக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கான பணி உங்களுக்கு உறுதி. ஆக டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்பு நான்காயிரம் பேராசிரியர்கள் பணி நியமனம் தொடர்பான தேர்வாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகுதான் P G T R B exam, TET exam, so இதே மாதிரியான எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் இருக்கலாம் என்பதும் துறை ரீதியான தகவல். ஆகவே கிடைக்கக்கூடிய காலத்தை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் இது தொடர்பான சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள்.
சுபி குழுவோடு இணைந்திருக்கும்.
நன்றி நண்பர்களே.